Paavalan வியூக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய உலகில் வாட்ஸ்அப் குழு செயல்கள் பல நன்மைகளைக் கொண்டுள்ளது. ஆனால் அதில் பல தீமைகளும் தொந்தரவுகளும் இருக்கின்றன. இப்போது வாட்ஸ்அப் குழு செயல்களில் 15 குறைபாடுகளை பார்க்கலாம். 1. தனிப்பட்ட நட்பு அல்லது அன்பு குறைவு. ஒருவருக்கு ஒருவர் தனிப்பட்ட முறையில் நலம் விசாரிக்காமல் குழுவில் மட்டுமே தொடர்பு கொண்டால் நெருங்கிய உறவுகள் வளருவதற்கு இடம் குறைகிறது. இதனால் ஒருவரின் உணர்வுகள், சந்தோஷம், கவலை போன்றவை மறைமுகமாக இருப்பதற்கும் வழிவகுக்கும். 2. சிலர் மட்டுமே அதிகம் செயல்பாடு. சில உறுப்பினர்கள் தொடர்ந்தும் பேசுவார்கள், சிலர் அமைதியான இருப்பார்கள். இதனால் குழுவின் சமநிலை குலைந்து சிலர் புறக்கணிக்கப்பட்டதாகவும் தங்கள் கருத்துக்கள் மதிக்கப்படவில்லை எனவும் உணரலாம். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 3. கட்டாய உணர்வு. நிகழ்ச்சி பங்கேற்பு, பண உதவி போன்றவற்றில் விருப்பமில்லாத போதிலும் நான் இல்லை என்றால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம் காரணமாக சிலர் கட்டாயமாக செயல்படுவார்கள். இது மன அழுத்தத்தை உருவாக்கும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 4. ஒப்பீடு மற்றும் தீர்ப்பு. யார் எவ்வளவு பணம் கொடுத்தார், எவ்வளவு பங்கேற்றார் என்ற ஒப்பீடுகள் உருவாகும். குறைவாக பங்கேற்றவர்கள் தாழ்வு உணர்வுக்கு ஆளாகலாம். இது குழுவில் இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 5. தவறான புரிதல்கள். எமோஜி, வார்த்தை, பங்க்சுவேஷன் போன்றவற்றில் குரல் சாயல் இல்லாததால் செய்தி பரிமாற்றம் தவறாக புரியக்கூடும். இதனால் நண்பர்களுக்குள் தேவையில்லாத குழப்பங்கள், சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 6. அதிகமான செய்திகள். தேவையற்ற கள், மீம்ஸ், வீடியோக்கள் முக்கிய தகவல்களை மறைக்கலாம். தொடர்ந்து வரும் நோட்டிஃபிகேஷன்ஸ் எரிச்சலையும் மனச்சோர்வையும் உண்டாக்கும், நேரத்தை வீணாக்கும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 7. தனியுரிமை இழப்பு. உடல்நிலை, பணம் கொடுத்த அளவு, குடும்ப விவரங்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்கள் அனைவருக்கும் தெரிந்தால் பிரைவசி பாதிக்கப்படும். இது குழு உறுப்பினர்களை பாதுகாப்பற்றவராக உணரச் செய்யும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 8. உணர்ச்சி புறக்கணிப்பு. ஒருவர் உடல்நிலை, உணர்வுகள் போன்றவற்றை பகிர்ந்தாலும் அதை புறக்கணித்து, ஆனால் பணம் கேட்கும்போது மட்டும் உடனடி பதில் கொடுத்தல் மனதில் காயத்தை உண்டாக்கும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது.
9. சிலர் மீது மட்டும் பொறுப்பு விழுதல். நிகழ்ச்சிகள், திட்டங்கள், நிதி மேலாண்மை போன்ற பொறுப்புகளை ஒரு சிலரே மேற்கொள்வார்கள். மற்றவர்கள் சும்மா இருப்பதால் பொறுப்பு சுமை ஒரு சிலர் மீதே விழும். இதனால் அவசர நிலையிலும் அதே நபர்கள் மட்டுமே எதிர்ப்பை எதிர்கொள்கிறார்கள். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 10. உண்மையான நட்பு குறைவு. குழு மெசேஜ்கள் மூலமாக மட்டுமே தொடர்பு கொள்வதால் தனிப்பட்ட உரையாடல் குறையும். ஆழமான, உண்மையான நட்பு வளருவதற்கும் இடம் குறையும். உறவுகள் மேலோட்டமாக மட்டுமே இருக்கும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 11. செயல்பாட்டின் ஒற்றுமை குறைவு. ஒவ்வொருவரும் ஒரே நேரத்தில் பதில் அளிக்காவிட்டால் திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகள் ஒழுங்காக நடக்காது. குழுவில் குழப்பம், தாமதம் அதிகரிக்கும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 12. சொற்கள் தவறாக பொருள் கொள்ளப்படல். உரையாடலில் உணர்வுகளை நேரடியாக வெளிப்படுத்த முடியாததால் சின்ன கருத்தும் பெரிய பிரச்சனையாக நினைக்கப்படும். இது குழுவில் தேவையில்லாத வாதங்களை உருவாக்கும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 13. புதிய உறுப்பினர்களுக்கு இடம் குறைவு. சிலர் அதிகமாக பேசுவதால் வேறு உறுப்பினர்கள் கருத்து கூற முடியாமல் போகின்றனர். இதனால் குழுவின் அனைத்து பேருக்கும் சமமான நேரம் கிடைக்காது. இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 14. நேர மேலாண்மை பாதிப்பு. அடிக்கடி வரும் முக்கியமில்லாத நோட்டிஃபிகேஷன்ஸ் மற்றும் தகவல்கள் தனிப்பட்ட நேரம் மற்றும் வேலை நேரத்தை குறைக்கின்றன. இது மன அழுத்தத்தையும் செயல்திறன் குறைவையும் உண்டாக்கும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. 15. நம்பிக்கை குறைவு. குழுவில் தகவல்கள் சரியாக பரிமாறப்படாவிட்டால் அல்லது பொறுப்பற்ற செயல்பாடுகள் இருந்தால் நம்பிக்கை குறைகிறது. இதனால் குழு ஒற்றுமை பாதிக்கப்படுவதும் உறுப்பினர்கள் இடையே உறவு மாறுபடும். இது நட்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. வாட்ஸ்அப்பில் குழுவில் பல நன்மைகள் இருந்தாலும் சில பிரச்சனைகளும் உள்ளன. பெரும்பாலான பிரச்சனைகள் நிதி அல்லது பணம் தொடர்பான காரணங்களால் உருவாகின்றன. ஆகையால் பொதுக்குழுவில் நிதி, பணம் அல்லது உதவி கோரிக்கை பேச்சுக்களை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுகிறது. பதிலாக ஒருவருக்கொருவர் உணர்வுகளை கவனித்து அப்டேட்டுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உதவி செய்வதற்கான அல்லது நிதி சேகரிப்பதற்கான குழு தனியாக அமைக்கப்பட வேண்டும். இதில் உண்மையிலேயே உதவ விரும்புவோர் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் கருத்துக்களையும் கருத்துக்களையும் வரவேற்கிறேன். நன்றி.